சுண்டைக்காய் வத்தக்குழம்பு ஹோட்டல் ஸ்டைலில் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 4 ஸ்பூன் தனியா, 4 காய்ந்த மிளகாய், அரை ஸ்பூன் பச்சரிசி, கருவேப்பிலை சேர்த்து சிம்மில் வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணுங்கள். இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இது ஆறுனதை நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இதில் தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆயில் நல்லா சூடாகட்டும். வெங்காயம் சேர்த்து வதக்கி கொடுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நறுக்கிய தக்காளி அதையும் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை சேர்த்து வதக்கிய உடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். திரும்ப அதே பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்து காஞ்ச மிளகாய், கடுகு, கடுகு பொரிஞ்சதும் பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கி கொடுங்க. கருவேப்பிலை சேர்த்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், தேவையான அளவு புளி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சிருக்கும்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பவுடரோட நம்ம வதக்கி வச்சதையும் சேர்த்து அரைச்சி கொடுக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரைச்ச பேஸ்ட்டு, தண்ணி சேர்த்து கலந்து கொடுங்க. அரை ஸ்பூன் கல்லுப்பு. இது கெட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ராஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்து சுண்டைக்காய் வற்றல், கறிவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் இப்போ நம்ம குழம்புல சேர்த்து கலந்து கொடுக்கலாம். இப்போ நம்மளுடைய சுண்டைக்காய் வற்றல் குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.